Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இணைந்திருக்கிறார் பேராசிரியர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன் அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம் நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வச்சமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் Puthuyugam தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் ஜாதகப்படி பூரண நிம்மதி பெற்று அதற்குரிய பரிகாரத்தை பெற்று நீங்கள் வாழ்க்கையில் உயரலாம். அதற்கு வழிகாட்டுவதற்காக வந்திருக்கிறேன் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
சார், பொதுவாக நம்மளுடைய வீடுகளில் நம்ம வீட்டு வாசலுக்கு எதிரில் நேர் எதிரில் இன்னொரு ஒரு வீடு இருக்குது அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்கும் இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளாட்ஸ் அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கு இது தவிர்க்க முடியாத ஒரு விஷயமாவே இருக்குது. இதனாலையும் பயப்படுறாங்க. இவங்க என்ன பண்ணலாம் சார்?
அதாவது ஒரு இந்த நகரத்தில் இந்த குடியிருப்புகள் அதிகமாக போனதில் ஒரு ஃப்ளாட்டுக்கு எதிர்த்தாப்புல இன்னொரு ஃப்ளாட் வருது.
ஆமாம்,
கதவை திறந்தாலும் எதிர்த்த வீட்டு கதவு நேருக்கு நேராக இருக்குது.
நேராக இருக்குது.
அப்போது இவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா பகைமைகள் உருவாகும். இப்படி ஒரு வீட்டுக்கு நேராக எதிர்த்த வீடு இருந்துச்சுன்னா எவ்வளவு நல்லா பழகினாலும் அவங்களுக்குள்ள பகைமைகள், ஒரு பொறாமைகள், போட்டி உணர்வுகள் இதெல்லாம் வர ஆரம்பிச்சிடும்.
ம்.
அப்படி நேருக்கு நேரம் இருந்தால் எதிரியில் இருந்தால் அதுக்கு பேர் எதிரின்னு பேர்.
ஓ.
அப்போ நல்லவங்க கூட எதிரியாக மாறிடுறாங்களே, அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, உங்கள் வீட்டில் இப்படி எதிர்த்தாப்புல வீடு இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் வந்து அந்த சிகப்பும் மஞ்சளும் கலந்த திரைச்சீலைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வாங்கி தொங்க விடணும்.
ம். ஆமாம்.
அதில் சிகப்பு கலரும் மஞ்சள் கலரும் கலந்துருக்கணும்.
சரி.
இது எப்படிப்பட்ட தடைகளாக இருந்தாலும் பிரச்சனைகளாக இருந்தாலும் அது Vastu தோஷமாகவே இருந்தாலும் அந்த இடத்துல சரியாகுது. அது அனுபவத்தில் பார்க்குறோம்.
ம்
சிகப்பும் மஞ்சளும் கலந்த அந்த ஒரு கட்டை நீங்கள் மாட்டி விட்டால், ஸ்க்ரீனை மாட்டி விட்டால் போதும், தடைகள் ஏதும் இருக்காது, பிரச்சனைகள் இருக்காது.
ம்.
அதற்கு பரிகாரம் அதுதான்.
ஓ, ரொம்ப எளிமையான பரிகாரம் சார். மிக்க நன்றி. நம்ம தொடர்ந்து பேசலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், இணைப்பில் இருக்கீங்க. உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
மேடம் என் பேர் என் பேர் சுதாகர் மேடம். நான் வேலூர்லேருந்து பேசுகிறேன் மேடம்.
ம். சரி சார், யாருக்கா கேட்குறீங்க?
எனக்காக தான் மேடம்.
உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க சார்.
இருபத்தி ரெண்டு பன்னெண்டு எண்பத்தெட்டுங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு.
ம். இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு,
நேரம் பதினொன்று இருபது ஏஎம் மேடம்.
பதினொன்று இருபது ஏஎம். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ரிஷபராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம், கும்பலக்னம்
ம். சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க சார்?
மேடம். எனக்கு கடனும் கொஞ்சம் அதிகமாக இருக்குதுங்க மேடம்.
ம் ம்
அது ஒன்று. இன்னொன்று மேடம், உடல்நலம் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்குதுங்க.
ம். சரி.
சார்கிட்ட.
கடன் அதிகரிச்சுட்டே இருக்கு, அதே மாதிரி ஆரோக்கியத்துக்காகவும் கேட்குறீங்க.
ஆ
கவலைப்படாதீங்க, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
ஐயா வணக்கம்.
ஆ வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் ஐயா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேங்க.
ரொம்ப மகிழ்ச்சி. அதாவது உங்கள் ஜாதகத்தில் என்ன கேட்டிங்கன்னா, இப்போ குரு திசை நடந்துக்கிட்டு இருக்கு. குரு பகவான் வக்கரமாக இருக்கிறார்.
சரிங்க.
அதோடைய பிரச்சனைகள் உங்களால் தாங்க முடியல. அந்த குரு வக்கரமாக இருப்பார். அப்படி இருக்கிறாருங்கும் போது அதோடைய தன்மைகள் தான் உங்களை பாதிக்குது. அப்போ நீங்கள் என்ன செய்யலாம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, மகான்கள் இருக்காங்க பாருங்க, மகான்கள் சித்தர்கள் இவர்கள் வழிபட ஆரம்பிக்கணும். எப்படிப்பட்ட கடன் தொல்லையாக இருந்தாலும் அது விலகுவதை கண்கூடா பார்க்கலாம். மகான்கள் சித்தர்கள் இவர்கள் எல்லாம் வியாழக்கிழமைகளில் நீங்கள் வழிபட்டுக்கிட்டே வரணும். அந்த கோயில்களில் வந்து மகான்கள் இருக்கக்கூடிய கோயில்கள், ஷீரடி பாபான்னு சொல்கிறோம், ராகவேந்திரன் சொல்கிறோம், அவங்களுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகங்களை கண்ணால் பார்க்கணும். அப்படி பார்த்துட்டு வந்தாலே உங்கள் தோஷங்கள் குறைவதை நீங்கள் கண்கூடா பார்க்கலாம். இது ஒன்று. இரண்டாவது, பெரிய ஆலயத்தில் வைத்து இந்த பரங்கிக்காயின்னு சொல்கிறோம் பாருங்க, அந்த பரங்கிக்காயை வாங்கி கொடுக்கணும். பெரிய ஆலயங்களுக்கு பரங்கிக்காயை வாங்கி கொடுங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு உங்களுக்கு பிடித்திருக்கக்கூடிய கடன் விலகுவதும் நோய் விலகுவதை பார்ப்பீங்க. பெரிய பரங்கிக்காயை வாங்கி கொடுங்க, மாற்றம் தெரியும். மகிழ்ச்சி.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
மேடம்.
வணக்கம்மா, உங்க பேர் எந்த ஊர்ல இருந்து?
ஆ நான் சந்திரகலா, சென்னையிலேருந்து பேசுகிறேங்க மேடம்.
சரி, யாருக்கா கேட்குறீங்கம்மா?
ஆ எங்களுக்காக தான் கேட்குறேங்க மேடம்.
பிறந்த தேதி மாதம் வருடம் சொல்லுங்கம்மா.
மேடம், நான் வந்து ஒரு பொதுவான கேள்வி இது.
சரிம்மா.
ஆ நாங்கள் ஒரு இருபது நாள் முன்னாடி கிரகப்பிரவேசம் பண்ணோம் வீட்டுக்கு.
சரிம்மா.
ஆ எல்லாமே நல்லா முடிஞ்சுது.
ம்.
பசுமாடு வரும்போது அதுக்கு டைல்ஸ் வழுக்கி விட்டுருச்சு.
ஓ சரி.
அதனால பசுமாடால் உள்ளே வர முடியல, கன்றுக்குட்டி மட்டும் உள்ளே வந்தது.
ம். சரிம்மா.
அது வந்து எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க மேடம். அது ஏதாவது ஒரு தப்பா இல்லை அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கான்னு சாரை கேட்கணும்.
ம். சரிம்மா, கவலைப்படாதீங்க, தொடர்ந்து பேசலாம்.
ஆ
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார்.
அதாவது அதாவது என்ன கண்ண பிரசன்னம் பார்க்குறமா நீங்கள் கேட்குற கேள்விக்கு அதில் என்ன காட்டுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வீட்டுடைய தென்கிழக்கு பகுதியில் ஏதோ தோஷம் இருப்பதாக ஒரு அறிகுறி காட்டுதுமா.
ஆ.
அந்த வீட்டை நீங்கள் முழுமையாக பாருங்கள். ஒரு முறையை அந்த வீட்டுடைய வாஸ்துவையும் முழுமையாக பார்க்கணும். அப்படி இல்லாவிட்டால் அந்த வீட்டுடைய வரைபடத்தையாவது எடுத்துகிட்டு வந்து நீங்கள் கொண்டு வாங்க, அது முழுமையாக நம்ம பார்க்கணும். ஏன்னா இந்த ஜாதகத்தின்படி என்ன காட்டுதுன்னா, அவன் உங்களுக்கு வந்து வாஸ்து தோஷம் அந்த வீட்டில் இருக்குது அப்படின்னு தெரியுது. அது பசுவிற்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் திருக்கோயில்களில் பசு இருக்கும் பாருங்க, அந்த பசுவுக்கு வாழைப்பழம் வாங்கி கொடுங்க. முதல் பரிகாரமாக பசுவுக்கு வாழைப்பழம் வாங்கி கொடுங்க, அது போதும். நீங்கள் இப்போ ஒன்றும் பெரிய கவலைப்படாதீங்க. நேரம் கிடைக்கிற போது அந்த வீட்டுடைய வாஸ்து தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள். என்னமோ ஏதோன்னு பெரிய அளவுக்கு பயந்துக்கிட வேண்டாம், சரிங்களா?
நன்றி அழைத்தமைக்கு.
சரி
அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், உங்க பேர் எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க?
இணைப்பில் இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம். டிவி பார்க்க வேணாம், ஃபோனில் பேசுங்க.
ஹலோ ஹலோ ஹலோ,
உங்க பேர் சொல்லுங்கம்மா. கேட்குதுமா? உங்க பேர் சொல்லுங்க.
நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்க மேடம்.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
கீதா கீதா என் பேர்.
சரி,
எனக்கு எனக்காக கேட்குறேன் மேடம்.
டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
இருபத்தி நாலு
இருபத்தி நாலு எட்டு
எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு.
எழுபத்தி நாலு மேடம். ஆமாம் மேடம்.
இன்னொரு வாட்டி சொல்லுங்கம்மா. இருபத்தெட்டு
எட்டு எட்டு இருபத்தி நாலு எட்டு மேடம்,
இருபத்தி நாலு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ம் சரிம்மா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு.
பிறந்த நேரம் சொல்லுங்க.
மூணு நாற்பத்தி அஞ்சு மேடம். இது சாயந்தரம்.
மதியம் ஈவினிங். ஓகே, மூணே முக்கால்.
சாயந்தரம் ஆமாம்.
சரிம்மா. ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
விருச்சிக ராசி, அனுச நட்சத்திரம்,
சரி. ம்
தனுசு லக்னம்.
சரிம்மா. என்ன கேள்வி கேட்குறீங்கம்மா?
எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்காக கேட்குறேன் மேடம்.
அரசு வேலைக்காக கேட்குறீங்க. தொடர்ந்து பேசலாமா சார் கிட்ட?
அம்மா வணக்கம்மா.
Good morning sir.
ஆ உங்கள் ஜாதகத்தில் வந்து அரசு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குமா?
Thanks.
நிறைய தட்டி போயிருக்கு உங்களுக்கு, வேலை கிடைக்கிற அமைப்பு இருக்குது.
ஆமாம்
ஆனால் வயது ஓடிக்கிட்டே இருக்க. நீங்கள் அதுக்கெல்லாம் என்ன பண்ணுங்க, பக்கத்தில் உள்ள கோயிலில் போய் சிவனுக்கு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வாங்க.
ஆமாம் சார்.
சரிங்களா? நம்ம ரிமோட் சான்ஸ் இருந்தாலும் பயன்படுத்திக்கிற ஒரு வாய்ப்பு கிடைக்குதா பார்ப்போமே. நீங்கள் வந்து சிவனுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. அந்த சிவனுக்கு அர்ச்சனை பண்ணுவதனால ஒரு நல்ல செய்தி வரட்டும். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சிவனுக்கு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வாங்க. நன்றிம்மா.
நன்றி. மழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து கூப்பிடுறீங்க?
மேடம் நான் தர்மபுரி தர்மபுரிலேருந்து பேசுகிறேன் மேடம்.
சரிம்மா. சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
என் பையனுக்காக கேட்கணும் மேடம்.
பையனோட பேர் சொல்லுங்க, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்கம்மா.
ஆ பையன் பேர் வந்து தில்சன்.
சரி.
பிறந்த தேதி வந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு.
ஆறு மூணு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு.
ஆ
சரி, பிறந்த நேரம்?
பிறந்த நேரம் வந்து ஒன்று ஐம்பது, செவ்வாய்க்கிழமை.
ம் சரிம்மா. மதியமா?
ஆ மத்தியானம்.
ஒன்று ஐம்பது. சரிம்மா. ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
ஆ ராசி கடகம் ராசி மேடம்.
ம்
நட்சத்திரம்னு தெரியாது மேடம்.
சரிம்மா. லக்னம் தெரியுமா?
லக்கணம் தெரியாது மேடம்.
சரி, உங்க கேள்வியை கேட்கலாமா?
மேடம் பையன் வந்து பிறந்த நேரம் ஏழு மாசத்துல பிறந்தான்.
சரி.
பிறந்ததுலேருந்து இன்னும் நடக்கவே இல்லை மேடம்.
ஓ
நடக்கலை. அதுவும் இல்லாமல் இப்போ ஏழு வயசுலேயே பிக்ஸு வந்துருச்சு மேடம்.
ம்
அடிக்கடி பிக்ஸு வேற வருது.
சரிம்மா.
அதான் ஐயா கிட்ட ஒரு நல்ல தீர்வு கிடைக்குமான்னு கேட்கலான்னு.
கண்டிப்பாம்மா, கவலைப்படாதீங்க. சார் கிட்ட தொடர்ந்து பேசலாம், ஒரு நல்ல வழிகாட்டுதல் கொடுப்பார்.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
உங்க அன்பு மகனுடைய ஜாதகம் இருக்குல்லம்மா, அவர் பிறந்திருக்கிறது செவ்வாய்க்கிழமையில்.
ஆ
அவர் லக்கணம் தெரியல நீங்க. அவர் பிறந்தது மிதுன லக்கணம்மா. மிதுன லக்கணம், கடகராசி, ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்திருக்காருமா.
சரி
அதை நீங்க குறித்து வச்சுக்கிடுங்க. இந்த ஜாதகத்தில் என்னன்னா மாந்தி தோஷம் கடுமையாக இருக்குமா.
இந்த மாந்தி தோஷம்தான் இவரை பாதிக்கிறது. இந்த ஜாதகத்தில் உள்ள விஷயங்கள் வந்து மிக தெளிவாக பேச வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குமா. ஒரு அரை நிமிடத்தில் பதில் சொல்லக்கூடிய அளவுக்கு இல்லை. நீங்கள் ஒரு முறை நேரில் வந்து எங்களை சந்திங்கம்மா, இதனுடைய பிரச்சனைகளை பற்றி விரிவாக பேச வேண்டியிருக்குமா. வாழ்த்துக்கள்.
சார், இப்போ வந்து பணம் அப்படின்னும் போது பணம் வருமானம் அப்படிங்கிறது இருக்கு, ஆனா வந்து தங்க மாட்டேங்குது அப்படின்ற ஒரு ஒரு இது இருக்கு, ஒரு ஆதங்கம் இருக்கு. எவ்வளோ பணம் வந்தாலும் தங்க மாட்டேங்குது, அடுத்தடுத்து செலவுகள் இருந்துகிட்டே இருக்கு. இதுக்கு என்ன பண்ணலாம்?
அதாவது சிலருக்கு கையில் எவ்வளவு பணம் வந்தாலும் தங்கலை அப்படின்னு சொல்கிறாங்கம்மா, நிறைய பேர் சொல்கிறாங்க. நிறைய பிரச்சனைகள் இருக்குது அதில். கடுமையான செலவுகள் காத்திருக்கு பணம் வருவதற்கு முன்பாகவே. லட்சம் ரூபா கையில் வந்தால் கூட இவங்க அதை விட அதிகமாக செலவு வச்சுருந்தாங்கன்னா என்ன பண்ணுறது, அப்படி ஒரு சூழ்நிலை வந்துடுது. இந்த மாதிரி உங்களுக்கு கையில் வந்த பணம் தங்கலை, கடுமையான செலவுகள் வருகிறது, எப்பொழுதுமே வாழ்க்கையில் இந்த பணப்பற்றாக்குறை இருக்குது அப்படின்னா வழிபட வேண்டிய தெய்வம் வந்து சொர்ண ஆகர்ஷண பைரவர்.
ம்
பைரவர்லேயே சொர்ண ஆகர்ஷண பைரவர் தான் நல்ல காசு பணத்தை கொடுக்கக்கூடியவர். அவரை வந்து வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் வில்வ இலைகளால் அர்ச்சனை பண்ணி கும்பிடணும்.
ம் ம்
அந்த வில்வ இலைகளை வைத்து வழிபடுகிற போது உங்களுக்கு நல்ல செல்வச் செழிப்பு இருக்கும், பண பற்றாக்குறை இருக்காது, வந்த பணம் கையில் தங்கும், அனாவசியமாக செலவாகிறதுன்னு இல்லாமல் பணம் தங்கும், ஒரு சந்தோஷம் கிடைக்கும் மனசுக்கு, நான் பொருளாதார ரீதியாக நல்லா இருக்கேன் அப்படிங்கிற ஒரு மனநிலை உண்டாகும். ஸோ வெள்ளிக்கிழமை சாயந்தரம் கா உங்களுக்கு சொர்ணாகர்ஷண பைரவருக்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்யுங்க, உங்கள் பேர்லேயே பண்ணிக்கிடுங்க, நல்ல பலன் கிடைக்கும்.
ஸோ பணம் தங்குறதுக்கு ஒரு நல்ல வழிபாடு சொல்லிங்க சார். மிக்க நன்றி. நம்ம தொடர்ந்து பேசலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ, வணக்கங்க. பாப்பா பேர் இமாக்லைட்.
வணக்கம்மா, உங்க பேர்? ம் சரிம்மா. டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
பிறந்த நேரம் மூணு மணி மூணாம் தேதி ஜனவரி மாதம் தொண்ணூத்தொம்பதில்.
ம் மூணு ஒன்று. ஓகே, மூணு ஒன்று தொண்ணூற்றி ஒம்பது. பிறந்த நேரம் சொல்லுங்க.
பிறந்த நேரம் மூணு மணி நாற்பத்தி ஆறு நிமிஷம்.
இன்னொரு வாட்டி சொல்லுங்கம்மா. ஒரு நிமிஷம்.
கடகராசி, பூச நட்சத்திரம்.
பிறந்த நேரம் சொல்லுங்க இன்னொரு வாட்டி.
மூணு மணி நாற்பத்தி ஆறு நிமிஷம்.
சரி, மதியமா இல்லை அதிகாலையாம்மா? இரவா?
மதியம் மதியம்.
மதியம். சரிம்மா. ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
லக்னம் தெரியல. ராசி கடகராசி, பூச நட்சத்திரம்.
சரிம்மா. இமாக்குலேட்டுக்கு என்ன கேள்வி கேட்குறீங்க?
உடம்பு சரியில்லாமையே போகுது, கொஞ்சம் கடன் பிரச்சனை.
ம்
இப்போதான் கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆகுது.
சரிம்மா, ஆரோக்கியத்துக்காக கேட்குறீங்க.
மேற்கொண்டு எப்படி இருக்கும்? ஆமாம், மேற்கொண்டு அவளோட வாழ்க்கை எப்படி இருக்கும்?
சரி சரி, தொடர்ந்து பேசலாம்.
அம்மா வணக்கம்மா.
ஆ அம்மாவுக்கு அப்பாவுக்கு வணக்கங்க சார். நல்லா இருக்கீங்களாங்க சார்?
வணக்கம்மா, நல்லா இருக்கம்மா, நல்லா இருக்கம்மா. அதாவது உங்கள் மகளுடைய லக்கணம் தெரியலன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, ரிஷப லக்கணம் தெரிஞ்சுக்கிடுங்கம்மா.
ஆமாங்க, வணக்கங்க.
ரிஷப லக்னம், கடக ராசியில் பிறந்திருக்காங்கம்மா.
சரி சரிங்க சார்.
இப்போ இவங்களுக்கு இருக்கக்கூடிய தொல்லைகள் எல்லாமே இரண்டு வகையில் இந்த ஜாதகத்தில் இருக்குமா. ஒன்று, புதன் திசை அவங்களுக்கு நடக்குது. இரண்டாவது, இவங்க ஜாதகத்தில் இப்போ அஷ்டமத்து சனி நடந்துகிட்டு இருக்கு. இந்த இரண்டுல ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம், அஷ்டமத்து சனி வரக்கூடிய மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி இரவு பதினோரு மணிக்கு விலகிறதுமா. திருக்கணிதப்படி அஷ்டமத்து சனி விலக போகுதுமா. அப்போ அந்த அஷ்டமத்து சனி விலகுதுங்கிறது அற்புதமான பலன்களை தரும். கடன் சுமை, இந்த மனசுக்கு வலியா இருக்கு பாருங்க கடன் சுமையினால, அந்த வலி நீங்கும், கடன் சுமை குறைய ஆரம்பிச்சிடும், கவலைப்பட வேண்டாம். புதன் திசை நடந்துகிட்டு இருக்கு. யாராவது வந்து ஏழை மாணவர்களுக்கு புதன்கிழமை என்று படிப்பதற்கு புத்தகம் வாங்கி கொடுக்க சொல்லுங்க. மாதத்தில் ஒரு புதன்கிழமை, அப்படி இரண்டு புதன்கிழமை பண்ண சொல்லுங்க. இவங்க வந்து ஏழை மாணவர்களுக்கு படிப்பதற்கு புத்தகம் வாங்கி கொடுத்தாலே இவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் விலகும், நல்ல மாற்றம் ஏற்படும், வாழ்க்கையில நல்லா இருப்பாங்க. வாழ்த்துக்கள்.
நன்றி. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
ஆ அமுதாம்மா, என் மகனுக்கு கேட்கணும்மா.
சரிம்மா, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்கம்மா?
ஆ தேனி மாவட்டத்திலேருந்து அழைக்கிறோம்.
சரிம்மா, மகனோட பேர் சொல்லுங்க, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
ராஜகுமார்,
ம்
அஞ்சு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு
ஐந்து பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு.
தொண்ணூற்றி நாலு திங்கட்கிழமை இரவு எட்டு மணி எட்டு மணி.
ம் இரவு எட்டு மணி. ராசி நட்சத்திரம் லக்னம்.
ராசி தனுசு ராசி, பூராட நட்சத்திரம், லக்கணம் கடக லக்கணம்.
ம் சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க?
இது என் ம என் மகனுக்கு எப்போ திருமணம் நடக்கும்?
ம்
அவன் அந்த இடத்த விட்டு வேறு இடத்துல மாறணுமா?
ம்
அவன் காசெல்லாம் இதாகிருமா? அவன் கவலையோடு இருக்கிறியான், இன்னும் திருமணம் நடக்கலை நடக்கலைன்னுக்கிட்டே இருக்கியான்.
சரி சரிம்மா,
எனக்கு ஆறு வயசு போய்கிட்டு இருக்குமா, அதனால என் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது என் பிள்ளைக்காண்டி.
கவலைப்படாதீங்கம்மா, கவலைப்படாதீங்க. எல்லாத்துக்குமே நல்ல ஒரு தீர்வுகள் இருக்குமா.
ம்
நம்ம தொடர்ந்து சார் கிட்ட பேசலாம், நல்ல வழிகாட்டுதல் கொடுப்பாரு.
அம்மா வணக்கம்மா.
ஆ வணக்கம் சார்.
எதுக்குமா அவ்வளோ மனக்கவலை? எதுக்குமா மனக்கவலைப்படாதீங்க. உங்கள் பையனுக்கு நல்ல காலம் காத்துக்கிட்டு இருக்கு, சரிங்களா?
சரி.
பாதையில் நடந்து போகிறோம், ஒரு சின்ன ஒரு தடை வந்துருச்சுன்னா கவலைப்படலாமா நம்ம? அடுத்து எப்படி அது முன்னேறி போகிறதுன்னு பார்ப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி உங்கள் மகனுக்கு நல்ல காலங்கள் காத்துருக்கு. வேலையில் பிரச்சனை இருக்குமா அவருக்கு, அதனாலே அந்த இடத்துல அவரால் நீடிக்க முடியாமல் சிரமப்படுறாரு. அவருக்கு இந்த ஆண்டுடைய பிற்பகுதி ஒரு மே மாதம் ஜூன் மாதத்துக்கு பிறகு வேறு வேலைக்கு ட்ரை பண்ணாருன்னா அது சிறப்பாக அமைஞ்சிரும். இடம் ஒரு மாற்றம் வந்துடும், வந்தாலே வாழ்க்கையில் நல்லா இருப்பார். ரெண்டாவது கல்யாண தடைங்கிறது ஜாதகத்தில் இருக்குது. இதுக்கு என்ன காரணம்? குலதெய்வத்தை இன்னும் சரியாக கும்பிட வேண்டியிருக்குமா. குலதெய்வத்தை போய் கும்பிடுங்க. உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய காவல் தெய்வம் இருக்கு பாருங்க, அந்த காவல் தெய்வத்தை மீறிக்கிட்டு வரக்கூடாது. காவல் தெய்வத்தை கும்பிடணும். ஒவ்வொரு ஊர்லேயும் நம்ம முன்னோர்கள் காவல் தெய்வத்தை படைச்சிருக்காங்க பாருங்க. அந்த காவல் தெய்வங்கள் சக்தி வாய்ந்தவர்கள். அந்த தெய்வத்துக்கு முறைப்படி வழிபாடு செய்யுங்க. நல்ல முறையில் உங்களுடைய அன்பு மகனுக்கு வரக்கூடிய ஆண்டிலே கல்யாணமும் கூடி வந்துடும். வாழ்த்துக்கள்.
நன்றி. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
புவனேஸ்வரி மேம்.
எந்த ஊர்ல இருந்துமா?
நெய்வேலிலேருந்து பேசுகிறேன் மேம்.
சரி, யாருக்கா கேட்குறீங்க?
என் பையனுக்காக கேட்குறேன்.
பையனோட பேரு, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
பேர் ஹரிஹரன்.
ம்
பிறந்த தேதி வந்து பத்து இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி ஏழு.
ம் இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி ஏழு.
ப இருபத்தி ஆமாம், காலை பத்து பத்து பதினஞ்சுக்கு.
சரி, பத்து பதினஞ்சு காலையில் ஏஎம். சரிம்மா, ராசி நட்சத்திரம் லக்னம்.
ஆ ஆ வந்து மிதுன ராசி, மகர லக்னம், திருவாதிரை நட்சத்திரம். இல்லை, புனர்பூச நட்சத்திரம், சாரி.
சரிம்மா, ஓகே. இன்னொரு வாட்டி சொல்லுங்கம்மா, ராசி நட்சத்திரம் லக்னம்.
ஆ திரு புனர்பூச நட்சத்திரம், மிதுன ராசி, மகர லக்னம்.
ம், சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க?
பையன் இப்போ டுவெல்த்து முடிக்கிறான் மேம். அடுத்து என்ன மாதிரியான குரூப் எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்கறதுக்காக கேட்குறேன்.
ம், சரி, மேற்படிப்பு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறீங்க. தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
ஆ
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார்.
ப்ளஸ் டூவில் உங்கள் மகன் என்ன குரூப் எடுத்திருக்கிறாரு?
பியூர் சயின்ஸ் எடுத்திருக்கான் சார், ஆனால் சரி வரலன்னு சொல்கிறாங்க.
என்ன குரூப் எடுத்திருக்காரு தெளிவாக சொல்லுங்கம்மா எனக்கு.
Pure pure science.
Pure science எடுத்திருக்காரு. சரிம்மா. இப்போ இவருடைய ஜாதகத்தில் என்ன ஒன்று இருக்குன்னாங்கம்மா, படிப்பில் அப்பப்போ ஒரு தடை இருக்குது, மனக்குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்குது.
ஆ ஆ.
அவர் படிக்கிற படிப்பு மேலே அவருக்கு அந்த மனக்குழப்பம் அவருக்கு தீரணும். சரிங்களா? இவரை பொறுத்த வரைக்கும் கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட பாடங்கள் எடுத்து படிச்சிருந்தாலும் வாழ்க்கையில் உயர்வுகள் தேடி வரும். இவர் என்ன கோர்ஸ் எடுத்து படித்தாலும் கூடுதலாக ஒரு கம்ப்யூட்டர் கோர்ஸ் ஒன்று அவரை படிக்க சொல்லணும். அது படித்தால் இவருக்கு ஒரு நல்ல எதிர்காலம் உருவாகுமா. வாழ்த்துக்கள்.
சார், இந்த குடும்பங்களில் பெண்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு என்னன்னா, கணவர் வந்து என்கிட்ட அன்பா பேசலை, சிறு சிறுன்னு பேசுறாரு, எப்பவுமே கடும் கோபத்தோடயே இருக்காரு, அன்பா ஒரு ரெண்டு வார்த்தை பேசலாமே அப்படின்னு. இது எதனால இந்த மாதிரிலாம் நடக்குது, இதுக்கு என்ன பண்ணலாம்?
அதாவது திருமண வாழ்க்கையில் இந்த கோபதாபங்கள்ங்கிறதெல்லாம் அது திருமணமான சில ஆண்டுகள், ஒரு ஐந்தாறு ஆண்டுகள் பொறுமையாக இருக்கணுமா. அப்புறம் அந்த கோபதாபங்கள் எல்லாம் வாழ்க்கையை விட்டு போயிடும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து வாழ ஆரம்பிச்சிருவாங்க, வாழ்க்கை நல்லா இருக்கும். ஆனால் மனது புரிஞ்சுக்கிடாமலே வீட்டுக்காரர் பேசுகிறாரே, சிடு சிடுன்னு பேசுகிறாரே, கடுகடுன்னு பேசுகிறாரே அப்படிங்கிறீங்க. அந்த வார்த்தை தான் மிக முக்கியமான வார்த்தை. ஒரு அன்பான வாழ்க்கை இல்லைன்னா பாதிப்புகள் வருதே. அப்போ என்ன செய்யலாம்னா, புதன்கிழமை அன்னைக்கு பிள்ளையாரை கும்பிடணும். கோயிலில் இருக்கக்கூடிய நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய புதனையும் வழிபடணும். புதன்கிழமை அன்னைக்கு பிள்ளையாரையும் கும்பிடணும், ரெண்டு பேரையும் கும்பிட்டுட்டு வரணும். அப்படி கும்பிட கும்பிட உங்களுடைய கணவருடைய பேச்சில் இருக்கக்கூடிய கோபம் குறைவதை பார்ப்பீங்க. சிடுசிடுப்பு மறைஞ்சு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு அட்ஜஸ்டபிள் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து வர ஆரம்பிச்சிடும்.
வர ஆரம்பிச்சிடும்.
அது வாழ்க்கை நல்லா இருக்கும். ம்
ஓகே, சிறப்பு சார், மிக்க நன்றி. நம்ம தொடர்ந்து பேசலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க. இணைப்பில் இருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க சார்.
ஹலோ ஹலோ,
கேக்குது சார், உங்க பேர் எந்த ஊர்ல இருந்து?
நான் இந்த விருதுநகர் மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன் மேடம். எங்கள் வீட்டுக்காரம்மா கேட்குறேன் மேடம்.
சரி, அவங்க பேர் சொல்லுங்க, பிறந்த தேதி மாதம் வருடம் சொல்லுங்க சார்.
அவங்க பேர் ஜெயந்தி.
ம்,
ஏழு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு.
ஏழு பதினொன்று அறுபத்தஞ்சு.
அறுபத்தஞ்சு.
பிறந்த நேரம் சார்?
பிறந்த நேரம் தெரியல மேடம். ராசி மேஷம், நட்சத்திரம் அசுபதி, லக்னம் மிதுனம்.
ம், சரி, மிதுனம். சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க?
அவங்களோட உடல்நிலை கை கால் ரொம்ப வலியாக இருக்குன்னு சொல்கிறாங்க மேடம். எங்கே ஆஸ்பத்திரியில் காமிச்சாலும் ஸ்கேன் எடுங்க, அதை எடுங்கன்னு சொல்கிறாங்க.
ம்,
எடுத்து பார்த்தோன்னா ஒன்றுமே இல்லைன்றாங்க.
ஒன்றும் சரி,
திருப்பி அந்த வலி போக மாட்டேங்குது மேடம். அதை வேறு ஏதாவது பரிகாரம் பண்ணலாமா என்னன்னு.
கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து பேசலாம் சார்.
ஐயா வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
அதாவது உங்கள் மனைவி ஜாதகத்தை என்னன்னா ராகு திசை நடக்குது.
சரிங்க சார்.
இந்த ராகு திசை வந்து அவங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்குது, சரிங்களா? அதனால இந்த ராகு பகவானை நம்ம திருப்தி பண்ணணும். அதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உக்கரமான பெண் தெய்வம் பக்கத்தில் என்ன இருக்குன்னு பாருங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய உக்கரமான பெண் தெய்வம் பெண் தெய்வம் அந்த பெண் தெய்வத்தை சென்று வழிபாடு செய்யணும். வெள்ளிக்கிழமைகள் இப்படி தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு வந்தாலே போதும். அதே மாதிரி உளுந்து வடை இருக்கு பார்த்தீங்களா, உளுந்தில் செய்த பொருளோ உளுந்து வடையோ அதில் வந்து வீட்லேயே சாமிக்கு படைச்சு, இப்போ வாராகி அம்மன் வீட்டில் வச்சிருக்கீங்கன்னா வாராகிக்கு படைங்க, இல்லை துர்க்கை அம்மன் வீட்டில் இருந்துச்சுன்னா துர்க்கைக்கு படைங்க. அந்த உளுந்து வடையை அதை பெண்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொடுக்கணும். சுமங்கலி பெண்கள் இருப்பாங்க, கன்னி பெண்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு உளுந்து வடை கொடுக்கணும். இதை வெள்ளிக்கிழமைகள் இப்படி செய்துட்டு வருகிற போது இவங்க உடல்நல கோளாறுகளில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுவதை நீங்கள் பார்க்கலாம். நல்லபடியாக இருப்பாங்க. வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
நாங்கள் உடுமலைப்பேட்டையிலேருந்துங்க.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
ஆ சாந்திங்க.
ம், பையனோட பேர் சொல்லுங்க.
பையனுக்காக கேட்கணுங்க. கௌதம்.
ஆ, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி ஒன்றுங்க.
எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி ஒன்று. பிறந்த நேரம் சொல்லுங்க.
ஆமாங்க. அதி அதிகாலை நாலு பத்துக்குங்க.
நாலு பத்து ஏஎம். சரிம்மா, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
ஆமாங்க. திருவோண நட்சத்திரம், மகர ராசி, ரிஷப லக்னம்.
ம், சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க அன்பு மகனுக்காக?
பையனோட வேலைக்காகங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கிறான், படிச்சுட்டு இருக்காங்க, முடிய போகுதுங்க.
சரி சரி,
அது வேலை வாய்ப்பு தடங்கல் ஆகுதுங்க, அதான் என்னன்னு கேட்கலான்ட்டு.
வேலையில தடை இருக்கு, இதுக்காக கேட்குறீங்க. நம்ம தொடர்ந்து பேசலாம்.
ஆமாங்க ஆமாங்க.
அம்மா வணக்கம்மா.
வணக்கங்கய்யா.
இவங்களுக்கு வந்து ஏழரை சனி நடக்குது இல்லைம்மா, அதனால ஒரு தடை இருக்குது.
வணக்கங்க.
இந்த வருஷத்துடைய செகண்ட் ஹாஃபில் வேலை கிடைச்சிரும்மா.
சரிங்க.
பெரிய பரிகாரங்கள்லாம் தேவையில்லைம்மா, நல்ல முறையில் வேலை கிடைச்சிரும். உயர்வான வாழ்க்கை காத்திருக்குமா. வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
மாரியப்பன், தூத்துக்குடி மேடம்.
சரி சார், யாருக்கா கேட்குறீங்க?
பொண்ணுக்காக கேட்குறேன் மேடம்.
பொண்ணோட பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
அருணா சிபானி, பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி எட்டு.
ம், பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி எட்டு.
எட்டு.
பிறந்த நேரம் சார்?
ஆமாம், காலையில் அஞ்சு ஐம்பது. அசுபதி நட்சத்திரம், மேசராசி.
அஞ்சு ஐம்பத்தஞ்சு ஏஎம்.
ஆமாம்,
சரி, அசுபதி நட்சத்திரம்.
மேசராசி.
சரி, லக்னம் தெரியுமா?
லக்னம் தெரியல மேடம்.
சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க அன்பு மகளுக்காக?
ஆ, பொண்ணு ப்ளஸ் டூ படிக்கிறா மேடம்.
ம்,
அதான் இந்த காமர்ஸ் குரூப் எடுத்துருக்கிறா.
சரி, உயர்கல்விக்காக கேட்குறீங்க, நம்ம தொடர்ந்து பேசலாம்.
அது அதுக்காக தான் அடுத்த கோர்ஸ் என்ன படிக்கலாம்னு. ஆமாம்.
ம்,
ஐயா வணக்கம். ஐயா மாரியப்பன் சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சார். வணக்கம் வணக்கம்.
இப்போ அருணா சிவானியோட வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். நீங்கள் ஒன்றும் கவலைப்பட்டுக்கிட வேண்டியதில்லை. அவங்களுக்கு வந்து காமர்ஸ் துறையிலேயே அடுத்தடுத்து வளர்ச்சியை நீங்கள் கொண்டு போகணும்.
Okay sir.
அவங்களுக்கு அதாவது காமர்ஸும் கம்ப்யூட்டரும் கலந்த படிப்பு, PCA மாதிரியான படிப்பு என்ன இருக்குன்னு பாருங்க, அதை படிக்க சொல்லுங்க.
Okay okay.
அவங்க ரொம்ப உயர்ந்து வருவாங்க. டபுள் டிகிரி, அதாவது பிசிஏ படித்தாங்கன்னா மேலே வந்து எம்பிஏ படிப்பாங்க. டிகிரியிலிருந்து மாறுபட்ட ஒரு பிஜி படிப்பாங்க. வாழ்க்கை சிறப்பாக அமையும், நல்ல யோகமாகவும் அமையும். வாழ்த்துக்கள்.
நன்றி சார் அழைத்தமைக்கு. சார், வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான பரிகாரங்கள் இன்று நிகழ்ச்சியில் எங்களுக்காக சொன்னீங்க. நேர்கள் கேட்ட அவங்களுடைய ஜோதிடம் சார்ந்த கேள்விகளுக்கும் பொறுமையாக பதில் சொன்னீங்க. மிக்க நன்றி.
ரொம்ப நன்றிம்மா.
இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் அதற்குரிய கட்டணத்தை செலுத்தி நேரடியாக எங்களிடம் ஆலோசனை பெற முடியும். சென்னையில் டி நகர்லையும் நங்கநல்லூர்லேயும் எங்கள் ஆஃபீஸ் ரன் ஆகிட்டு இருக்கு. நேராக வர முடியலங்க அப்படிங்கிறவங்களுக்கு ஆன்லைன் கன்சல்டேஷனும் உண்டு. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
நேயர்களை மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.